Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டின் இறுதி நாட்களுக்குள்ளாக வந்திருக்கின்ற நாம் இந்த ஆண்டு இறுதி நாளிலே கர்த்தர் நமக்கு தருகின்ற ஜீவ அப்பம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நாம் கடந்த வருடத்தை திரும்பி பார்ப்போம். பல மேடு பள்ளங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி செலுத்துவோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஒருவேளை நாம் பல காரியங்களை இழந்திருக்கலாம், பல காரியங்களிலே நாம் அவமானப்பட்டிருக்கலாம், அல்லது பல காரியங்களிலே நாம் தள்ளப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள், எல்லாம் கர்த்தர் நன்மைக்காகவே செய்திருக்கிறார் என்று உணர்ந்து நன்றி செலுத்துவோம். அப்பொழுது நிச்சயமாகவே எல்லாம் நமக்கு நன்மையாக நடக்கும். ஒருவேளை அது நமக்கு தீமையாக தோன்றினாலும் கர்த்தர் நன்மையாக மாற்றி நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தருள்வார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தரிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளின் படி கீழ்ப்படிந்து அவருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழும் பொழுது நம் வாழ்விலே அனைத்து காரியங்களும் நன்மையாகவே முடியும். இந்த விசுவாசத்தோடு கர்த்தருக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டை உமது நாமத்திலே துவக்கினோம். நீண்ட பயணம் அப்பா. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் நாங்கள் உண்மையாய் உம்மிலே அன்பு கூர்ந்து இருக்கிறபடியினாலே எங்களை நீர் பாதுகாத்து வந்திருக்கிற தயவிற்கு நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்களுக்கு நேர்ந்த எல்லா காரியங்களும் நன்மைக்காகவே முடிந்தது என்று நாங்கள் உணர்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.